அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நலுங்கு மாவு ஒரு 5.5 கிலோ பக்கம் அரைக்க போகிறோம். எங்களுக்கும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தேவையான அளவு அரைக்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, எவ்வளோ அளவு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ சம்மர் சீசன்றதுனால இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ஒரு வருஷம் வரைக்கும் இது கெடாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு தேவையான பொருள் பாசிப்பருப்பு 2 கிலோ, கடலைப்பருப்பு 2 கிலோ, ரோஜாப்பூ 100 கிராம், மகிழம்பூ 100 கிராம், செம்பருத்தி பூ 100 கிராம், ஆவாரம்பூ 100 கிராம், கஸ்தூரி மஞ்சள் பூழாங்கிழங்கு 200 கிராம், வெந்தயம் 100 கிராம், வசம்பு 20 கிராம், நெல்லிக்காய் 200 கிராம், கருஞ்சீரகம் ரோஸ்மேரி 100 கிராம், 20 கிராம் வெட்டிவேர், கோரக்கிழங்கு 200 கிராம், கார்போக அரிசி 100 கிராம், வேப்பிலை, துளசி, பாதாம் 20 கிராம். நல்லா வெயிலில் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப நாள் வரும். உங்களுக்கும் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அரைச்சி கொடுக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க.